திருவாரூர் மாவட்டங்க, குடவாசல் தாலுக்கா, குடவாசல் தாலுக்கா மணப்பறவை. இந்த கிராமம் எங்கே இருக்குன்னா, திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலமான திருக்குடவாயில் உள்ள கோணேஸ்வரர் ஆலயத்திலேருந்து 1 கிலோமீட்டரில் இருக்குது. இது பேர் பார்த்தீங்கன்னா உத்தராபதீஸ்வரர் அப்படின்னு பேர். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உருவானதுன்னா, திருத்தொண்ட நாயனார் வந்து இந்த ஊருக்குள்ளே யாசகம் எடுத்து இந்த ஊரில் வாழ்ந்திருக்கார். இப்போ வாழும் காலகட்டத்தில் வருடத்தில் ஒரு முறை என்ன பண்ணியிருக்காருன்னா, திருச்செங்காட்டாங்குடியோட தொடர்போட தொடர்ச்சியாக இங்கே உள்ள மக்கள்கிட்டலாம் போய் யாசகம் எடுத்து வந்து அதை வச்சு இங்கே வந்து சிவனடியாரெலாம் கொண்டு வந்து அந்த சிவனடியாருக்கெல்லாம் பூஜைகள் செய்து பாத பூஜையெல்லாம் செய்து அவங்களுக்கெல்லாம் பழ அமுது, திருக்கண்ணமுதுன்னு சில நிறைய அமுது வகைகள்லாம் செய்து அமுது படைத்து அவர்களை பூஜை செய்த பிறகு இங்கே உள்ள ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் அவருக்கும் வந்து இங்கே பூஜை, அதாவது அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் செய்து ரொம்ப அற்புதமாக இவருக்கு அமுது படைத்து அந்த அமுது படைத்த அந்த அன்னத்தை பார்த்தீங்கன்னா வெளியில் பல கிராமங்கள்லேருந்து திரண்டு அந்த காலகட்டத்திலேருந்து வண்டி கட்டி வந்த காலகட்டத்திலேருந்து நிறைய மக்கள் திரண்டு வந்து நிற்பாங்க. ஏன்னா இவருடைய சாப்பாடு அந்த அன்னம் வந்து அமுது படையில் அன்னம் வந்து அவ்வளவு நோய்கள் தீர்க்கக்கூடிய சக்தியானது. ஸோ அதை வாங்கி இங்கேயே உட்காந்து இந்த இடத்துலயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் அண்டா அண்டாவாக வாங்கிட்டு போவாங்க. கொண்டு வச்சு அதை சாப்பிட்டு நிறைய பேர் நோய் குணமாயிருக்கிறது தீர்க்கமான உண்மை. அதோட இந்த உத்தராபதீஸ்வரர் ஆலயத்தில் வந்து யாருக்கெல்லாம் குழந்தை இல்லை, ரொம்ப காலமாக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் அந்த அமுது படையல் அன்னைக்கு வந்து கலந்து கொண்டு உத்தராபதீஸ்வரரை வந்து வணங்கி அங்கே உள்ள சிவனடியார்கிட்ட ஆசி பெற்று அவர்களுடைய இந்த அன்னத்தை வாங்கி கொண்டு சாப்பிட்டு நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்குங்கிறது நிசப்தமான ஒரு சத்தியமான உண்மைன்னு சொல்லலாம். அப்படி நிறைய நடந்திருக்கு. இறைவன் அவ்வளவு சக்தியானவர். இந்த இடத்துல விருட்சகமாக ஆத்தி, அதாவது இந்த மரம் வந்து விருட்சகமாக இருக்குது. இந்த மரம் வந்து விருட்சகமாக இருக்குது. இந்த மரம் வந்து ரொம்ப காலம் பழமையானது. இந்த மரத்தை யாரும் வந்து என்ன பண்ண முடியாது, ஒரு குச்சி கூட வீட்டுக்கு கொண்டு போக முடியாது. அதுவாக முறிஞ்சு விழுந்தா அப்படியே இருக்கலாம், அவ்வளோதான், மடித்து போகலாம். இந்த குச்செல்லாம் எடுத்துகிட்டு போனாங்கன்னா வீட்டுக்கு அன்றைக்கே நாகம் போயிடுவாங்க, நாகத்தம்மா போயிடுவாங்க. அதனால் யாரும் இந்த குச்செல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எப்படி நாகம் படம் எடுத்தால் உள்ளே மேலே பெருசாக போகுமோ அதுபோல் நாகத்தை போல் இது வளர்ந்து கொண்டே இருக்கிறதுங்க. இந்த பாருங்கள், வளர்ந்துக்கிட்டே போகுது.
இந்த வளர வளர செட்டு போடுறதெல்லாம் மாற்றி என்ன பண்ணுறாங்க, இந்த மாரி தூணு தூணாக அந்த ஊர் கிராம மக்கள் என்ன பண்ணுறாங்க, முக்கியஸ்தர்கள் தூணு போட்டு அதை தாங்கி உத்தரம் போட்டு நிறுத்திடுறாங்க. அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகுது. அங்கே பாருங்கள் 2 தூணு, அங்கே பாருங்கள் 3 தூணு, அங்கே பாருங்கள் 4 தூணு, இங்கே பாருங்கள் 5வது தூணு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் அப்படியே போய்கிட்டே இருக்குது. இப்போ இந்த செட்டு மேலேயும் என்ன ஆயிடுச்சு, அப்படியே வந்து மேலே ஏறி உட்காந்துட்டாங்க. இப்போ வர வர இந்த செட்டையும் வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த செட்டையும் வெளியில் எடுத்துட்டு அடுத்தது அதுக்கு ஒரு தூணு போட போகிறாங்க. ஸோ இப்படி ஒரு வளர்ந்துக்கிட்டே இருக்கார் நாகம் போல். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நாகம் வந்து குடியிருக்காங்க, நாகம் குடியிருக்காங்க. அந்த நாகத்தில் சில பூஜை காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூஜை நேரத்தில் வந்து வெளியில் தலையை காட்டிட்டு போயிடுவாங்க. இந்த விருட்சகத்தில் நாகம் வந்து இருக்காங்க, நாகத்தோட புத்து இருக்குது. நாகம் வந்து இது மேலெல்லாம் ஏறி படுத்துருவாங்க. சிவனை வந்து பூஜை பண்ணிட்டு போனதெல்லாம் நடந்திருக்கு. ஆகவே இந்த உத்தராபதீஸ்வரர் ஆலயத்தில் வருடம் ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த பூஜையில் கலந்து கொண்டால் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும் என்பது உண்மை. அதனால் எல்லாரும் திரண்டு இந்த நீங்கள் ஆலயத்துக்கு வந்து ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் அருளை பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். இப்படிக்கு RCM Raman, வாழ்வியல் பயிற்சியாளர், சொற்பொழிவாளர், பேச்சாளர். நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்ன தொடர்பு கொண்டு இதனுடைய தகவல்கள் என்ன வேணுமோ அதை நான் சொல்லித்தர முடியும். சிவனை கும்பிட்டா மட்டும்தாங்க பாவம் நமக்கு போகும். பாவத்தை அழிக்கக்கூடிய ஒரே கடவுள் சிவன் மட்டும்தான். பாவம் இருந்தால் லாபம் இருக்காது. அப்போ அந்த பாவத்தை வச்சுட்டு நமக்கு நிறைய பொருளாதார பிரச்சனை இருக்குன்னா எப்படி நீங்கும்? அப்போ சிவ வழிபாடு பண்ணால் மட்டும்தான் அது என்னது, பாவம் நம்மளை விட்டு நீங்கும்.